இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ஒரு பட்டன் எடுத்து இந்த பொண்ணு கிட்ட காமிச்சதும் இவ ஷாக் ஆகி பின்னாடியே போய் அங்க இருக்கிற ரயில்வே ட்ராக்ல விழுந்துடுறா. இவ விழுந்ததும் அங்க வேகமா ஒரு ட்ரெயின் வருது. ஆனா அதுக்குள்ள அந்த ட்ராக்ல இருந்து சாத்தாலாம் வந்து இந்த பொண்ணை உள்ள இழுத்துட்டு போயிடுது. இவனால அந்த பொண்ணை காப்பாத்த முடியல. இவளுக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னா, இவ ஒரு பேங்க்ல லோன் செக்ஷன்ல வேலை பாக்குற பொண்ணு. அப்பா அங்க வந்து ஒரு சூனியக்கார கிழவி அவங்க வீட்டுக்கு லோன் வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. இவ அவ்வளவு பழைய வீட்டுக்கெல்லாம் லோன் தர முடியாதுன்னு சொல்லி அந்த லோனை ரிஜெக்ட் பண்ணிடுறா. அந்த பாட்டி கால்ல விழுந்து கெஞ்சும் போது அந்த பாட்டியை செக்யூரிட்டி கூப்பிட்டு வெளியில அனுப்பிடுறா. அந்த பாட்டிக்கு அசிங்கம் தாங்காம இவ ஆபீஸ் முடிச்சுட்டு கார் பார்க்கிங் வரும்போது இவளோட கோட்ல இருக்கிற பட்டன் எடுத்து இந்த பொண்ணுக்கு சாபத்தை கொடுத்துட்டு போயிடுது. அதுல இருந்து ஒரு சாத்தான் இவளை கொல்றதுக்காக இவளை சுத்தி சுத்தி வர ஆரம்பிக்குது. அந்த சாத்தானை ஓட்டுறதுக்காக பாரம்பரியமா பேய் ஓட்டுற ஒரு பாட்டி கிட்ட போய் ஹெல்ப் கேக்குறா. அந்த பாட்டியும் அந்த சாத்தானை ஒரு ஆடு மேல வர வச்சு அதை கொன்றலாம்னு சொல்லி மந்திரம்லாம் சொல்லி வர வைக்கிறாங்க. ஆனா அந்த சாத்தான் அந்த ஆடுக்குள்ள வந்து அந்த ஆடை கொல்ல ட்ரை பண்ணும்போது அந்த கொல்ல ட்ரை பண்ண வந்தவன கடிச்சு வச்சிருது. அது கடிச்ச உடனே அந்த சாத்தான் அவன் உடம்புக்குள்ள போக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அந்த பாட்டி அந்த சாத்தானை ஓட்டிடுறாங்க. ஆனா அடுத்த செகண்டே அந்த பாட்டி இறந்து போயிடுறாங்க. அப்பதான் அவன் ஃப்ரெண்டு சொல்றான், அந்த பட்டனை வேற யாருக்காவது கிஃப்டா கொடுத்தாதான் அந்த சாபம் போகும்னு. கடைசியில அந்த பட்டன் அவகிட்டே வந்து அவ இறந்து போயிடுறா.